குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம குருதேவா வாசியோகம் குழுவில் புதுஸ் புதுசாக உள்ளே வந்தவங்க வந்து ஒரு சிலர் இருப்போம். இப்போ அவங்களாம் வந்து இது வரைக்கும் வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னா, ஏதோ ஒரு கடவுளை லிடம் தீவிர பக்தையாக இருந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாய்பாபாவாக இருக்கட்டும், சிவனடி சிவன் நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், முருக பக்தையாக இருக்கட்டும். இப்போ அவங்க வந்து இந்த குழுக்குள்ளே வந்தவனே அவங்களுக்கு ஒரு மாபெரும் டவுட் அவங்களுக்குள்ளே வரும். என்னென்னா, குரு தீட்சை கொடுத்தவனே குரு தான் சிவன். நமக்கு புருவ மத்தியில் நமக்கு வந்து துடிப்பு ஏற்பட்டதுமே நமக்கு குரு தான் சிவன் அப்படின்னு வந்து இந்த குழுவில் நம்ம முழுக்க முழுக்க நம்புறது அதுதான். ஆனால் புதிதாக வந்தவங்க அவங்க வாழ்க்கையில் அப்போ வரைக்கும் சாய்பாபாவோ சிவனையோ முருகனையோ ரொம்ப உருகி மருகி அவங்க அவங்க அது அந்த கடவுள் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு ஒரு குழப்ப நிலை ஏற்படும். நாம் இப்போ சிவனை நம்பணுமா, குருவை நம்பணுமா? ஏன் ஜீசஸை நம்பணுமா, குருவை நம்பணுமா? அல்லாவை நம்பணுமா, குருவை நம்பணுமா? முருகனை நம்பணுமா, குருவை நம்பணுமா? இப்படி ஒரு மாபெரும் டவுட் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்கும். அவங்களுக்கு நான் வந்து ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இது வந்து நம்ம குரு உபதேசத்தில் சொன்னது தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நினச்சிக்கோங்க, இப்போ வந்து அல்லாஹ் உங்ககிட்ட நே நேரடியாக வந்தாங்களா? இல்லை. ஜீசஸ் நம்ம கூட நேரடியாக, அதாவது ஃபிசிக்கல் பாடியாக வந்து உங்களுக்கு உபதேசம் பண்ண முடியுமா? இல்லை. சிவன் வர முடியுமா? இல்லை. சரி, முருகனால் வர முடியுமா? இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் சக்தி வாய்ந்தவங்கன்னு நமக்கு நல்லா தெரியும், நூறு சதவிகிதம் தெரியும். அப்போ இவங்க நமக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில் தான் இத்தனை நாளாக இவங்களை நோக்கி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுருப்பீங்க. இப்போ இந்த குழுவுக்குள்ளே வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் எந்த நம்பிக்கையில் பயணிக்கணும் அப்படின்னா, இத்தனை நாளாக நான் இவங்களிடம் பிரார்த்தனை செஞ்சதுக்கு பலனாக தான் இந்த சக்தி வாய்ந்த குருவை நமக்கு கா காட்டியிருக்கிறாங்க. இந்த சக்தி வாய்ந்த க கடவுளை வந்து குருவை வந்து நமக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி அவங்க கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நம்பின அந்த கடவுள் உங்களுக்காக ஏதாவது பண்ணுவாங்களா இல்லையா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்போ அவங்க பண்ணுற கடவுளே நமக்கு ஒரு விஷயம் தருவாங்க அப்படின்னா அது வந்து நம்ம காலத்துக்கும் நம்மளை பேரானந்தமாக வாழ வைக்கிறதுக்காக தான் இருக்கும். நம்ம குரு நம்மளை எங் இது வரைக்கும் இந்த குழுவில் பயணித்தவங்க எல்லாரையும் எல்லாரையுமே பேரானந்தமாக வாழ வைக்கிறாங்க. இது அவங்கவுங்க தியான அனுபவத்திலும் சரி, அவங்கவுங்க வாழ்க்கை அனுபவத்திலும் சரி, நம்ம எல்லாரும் சொல்ல கேட்டுட்டு தான் இருக்கோம். எனக்கு இப்போ எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க குருஜி, இப்போ நான் எதுக்குமே வருத்தப்படுறதில்ல, என்னை எந்த துன்பமும் என்னை வந்து அஃபெக்ட் பண்ணுறதில்ல, இப்படிலாம் நம்ம பேசுகிறத கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் எந்த குழப்பமும் உங்களுக்குள்ளே குழம்பிக்கொள்ள வேண்டாம். நம்ம குரு இருக்க பயமேன் அப்படின்னு குரு பக்தியோட நீங்கள் வந்து உங்கள் கடவுள், நீங்கள் இவ்வளோ நாள் நம்பின கடவுள் கொடுத்த கிஃப்டாக நினச்சி துளி நம்பிக்கை இருந்தால் போதும், நம்ம குரு உங்களை வாழ்க்கையில் எங்கேயோ உயர்த்தி கொண்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு பேரானந்த நிலையை அடைந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் யோசிச்சு பார்ப்பீங்க, நம்ம கும்பிட்ட அந்த சிவன், நம்ம கும்பிட்ட அந்த அல்லா, நம்ம கும்பி கும்பிட்ட அந்த ஜீசஸ் தான் நம்ம குருவை தந்திருக்கிறாங்க, இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நன்றி.